ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு எட்டு கூடைய சந்திர பகவான் ராசியை கடந்து கொண்டுள்ளது நண்பர்களே. குரு பார்வையில சந்திர பகவான் இருப்பது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல வந்து தனஸ்தானாதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையை பெற்றுள்ளது நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறார்கள். சோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் நல்ல நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஆலோசனைகள் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க நண்பர்களே. மனசுல சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல் அதிகரிக்கும். உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மூத்த குடிமக்களிடம் நீங்கள் உங்களது சேவிங்ஸ் தொடர்பான சந்தேகங்களை வந்து கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு நல்ல விடை கிடைக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கால்நடைகள் வச்சிருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உங்க கால்நடைகளை பராமரிக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க வேகமாக முடிவெடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது நண்பர்களே. பொறுமையாக நிதானித்து விவேகமாக முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு நீங்க அதை தாராளமாக செய்வீங்க. அதன் மூலமாக நிறைய விஷயங்களை சிறப்பான முடிவுகள் எடுக்க முடியும் நண்பர்களே. ஆனாலும் மனதளவில் ஒரு புதுவிதமான தேடல் உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் நல்ல விஷயங்களை தான் உங்களுக்கு கத்துத்தரும். சமுதாய பணிகளை நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு சந்தோஷம்னு ஒரு நாள். வியாபாரத்துல நிறைய போட்டிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. அந்த போட்டிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் குழந்தையை போன்ற வெகுளித்தனமான மனநிலைக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்பிக்கையான சில நபர்களை நீங்கள் கலந்து ஆலோசிக்கலாம். சில நம்பிக்கையான நபர்களை ஆலோசிப்பதன் மூலமாக உங்க பண பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கான நல்ல வழிமுறைகள் இன்றைய தினம் பிறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
உங்க குழந்தைகள் மற்றும் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் செலவிடக்கூடிய நேரம் மூலமாக உங்க சக்தி வந்து அதிகரிக்கும். நல்ல ஒரு புத்துணர்வு பெறும் நண்பர்களே. எனவே உங்க நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க குழந்தைகளோட உங்க குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுங்க. இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்வு, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. மனசுல வந்து பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்கணும். அது இருக்கிற வரைக்கும் நீங்க சமாளிக்க முடியாத பிரச்சனைகளே கிடையாதுங்க. ஸோ எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களால் சமாளிக்க முடியும். மனசுல அதுக்கு நீங்க தைரியத்தை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் இன்னும் சந்தோஷம் அதிகரிக்க உங்க நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க நேரத்தை வந்து செலவிடுங்க. இன்றைய தினம் விவேகமா செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சமுதாய பணிகளில் நீங்க ஈடுபடும் போது புதிய விதமான அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கும். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் நல்ல பெனிஃபிட்டும் உங்களுக்கு அலைச்சல்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையும் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பாக்கிகளும் உங்களுக்கு வசூலாகும் நல்ல நாள்கள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக அமையும். குடும்பத்துல நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் கணிசமாக முன்னேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு எல்லாமே உயரக்கூடிய நல்ல யோகம் தான் இருக்கிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேற லெவலில் உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள் கூட நீங்க இன்னைக்கு பொழுதை வந்து கழிக்க முடியும். அதுல நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. நல்ல சந்தோஷம் மிக்க தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. தொழில், கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் மூலமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். வீடு வந்து மாற்றணும் அல்லது அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய இடத்தை வந்து மாற்றணும் அப்படின்னா அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. வெளியூர் பயணங்கள் நிறைய இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய சூழல்கள் உருவாகலாம். உங்களது பொருளாதாரத்துக்காக நீங்கள் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ள வேண்டியது இன்றைய தினம் அவசியமாக இருக்கலாம். அது இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நீங்களும் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவரும் இணைந்து அடையக்கூடிய சந்தோஷம் தான் உலகிலேயே பேரின்பம். அந்த பேரின்பத்தை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இன்னைக்கு அமையப்பெறீங்க. எனவே காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பேரின்பம் காரணமாக சந்தோஷம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் நல்ல மூட்ல இருப்பாரு. ஸோ உங்க வாழ்க்கை துணை கூட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அவர்களோட உட்கார்ந்து பேசி இனிமையான நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். இன்றைய தினம் உங்களை வார்த்தைகளை வந்து குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் கவனமாக கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு புரிஞ்சிருச்சா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க மீது கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க எடுத்து சொல்லக்கூடிய திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நன்மைகள் உண்டு. வீடு மாற்றம், இடம் மாற்றம் குறித்த என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சேவிங்ஸ்ல ஆர்வம் செலுத்துவீங்க. நலன் வெவ்வேறு வகையில் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். மனசுல புதுவிதமான தேடல் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்துல போட்டிகள் அதிகரிக்கும். ஆனா அதையும் நீங்க சமாளிச்சிருவீங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனா எந்த விதமான அலைச்சல்களாக இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. தன லாபம் பெருகும், பொருளாதாரம் வளர்ச்சி பெறும், செல்வாக்கு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இன்னும் சிறப்பாக மாறிக்கொள்ள நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்லது. குடும்பத்தோட நீங்கள் இருந்தால் அதிகமான எனர்ஜியை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. சக்தி பெருகும் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீல நிறம் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க மனசுல வந்து சேவிங்ஸ் எப்படிலாம் செய்யலாம் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்கீங்க. உங்களுடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்ய உங்க வீட்டு குடும்ப பெரியவர்களிடம் எப்படி சேவிங்ஸ் செய்யலாம் நீங்க கத்துக்கலாம். நிறைய ஆலோசனைகள் கிடைக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கால்நடைகள் வச்சிருக்கிறீங்க, உங்க கால்நடைகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சேமிப்பு பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள்ங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு நிறைய தேடல் இருக்குங்க. உங்களோட தேடல் காரணமாக நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்க முடியும். சமுதாய பணிகளில் புதிய அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே உங்களுக்கு அனுபவமே மிகச்சிறந்த ஆசானாக அமையும். அதை நீங்க இன்னைக்கு தாராளமாக நிறைய கிடைக்க பெறுவீங்க. தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நலன் வெவ்வேறு வகையில கிடைக்கும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்துல முடிவெடுக்கணும்னாலும் வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படுங்க. அலுவலக பணிகளை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். வியாபாரத்துல போட்டிகள் அதிகரிக்கும். ஆனா மனசுல தைரியத்தோடு செயல்படும் போது எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். விவேகமாக இருங்க, நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.